கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் திங்கட்கிழமை. இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று. ஆனால் அத்தீயோர் தம் வழிகளிலிருந்து திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கின்றார் ஆண்டவர். இன்னுமாக அவர், உலகின் ஒளி நானே, என்னை பின் தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதரங்களே, நாம் பாவத்தில் வாழ்வது என்பது இருளிலே நடப்பதற்கு சமமானது. நாம் பாவத்திலே வாழ்வது என்பது இறந்து போவதற்கு சமமானதாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த தவக்காலம் நமக்கு அருளின் காலமாக இருக்கின்றது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லி அடிக்கடி நமக்கு சொல்லுகிறார். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருடைய ஒளி நமக்கு வழியாக இருக்கிறது. அவருடைய வாழ்வு நமக்கு எப்போதும் கிடைக்கின்றது. அதையிட்டு நாம் அனைவரும் சந்தோஷப்பட வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நம்முடைய பழக்க வழக்கங்களினால் நாம் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிற்குள் தள்ளப்படுகின்றோம். நம்முடைய எண்ணங்கள் தான் நமக்கு பாவங்களை கொண்டு வருகின்றன. நாம் பொறாமை உள்ளவர்களாக, எரிச்சல் நிறைந்தவர்களாக, நாம் காய்மாறம் கொண்டவர்களாக, பிரிவினையை உண்டு பண்ணுகின்றவர்களாக, சுயநலம் கொண்டவர்களாக, அடுத்தவருடைய வளர்ச்சியை விரும்பாதவர்களாக, அடுத்தவருடைய புகழ்ச்சியை நாம் கொடுக்காதவர்களாக, நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், அடுத்தவர் வாழக்கூடாது அல்லது அடுத்தவர்கள் தோற்று போக வேண்டும், நான் எப்போதும் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சுய சிந்தனை உள்ளவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகள் அத்தனையுமே பிறர் நலம் சார்ந்ததாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. மாறாக நம்மை தீயோர் என்றுதான் யாருமே சொல்ல முடியும். ஆகவே தீயோர் சாக வேண்டும் என்பது நம் ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. அவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் நம் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால்தான் அவர் நமக்கு ஒளியாக இருக்கிறார். என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் என்று சொல்லி உறுதியாக அவர் சொல்லுகிறார் என்று சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நம் உள்ளத்தில் இருத்த வேண்டும். அந்த உள்ளத்தில் இருத்தப்பட்ட வார்த்தைகள் அத்தனையும் 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக வாழ்வை அது கொடுக்க வேண்டும், பயனை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நாம் சாக மாட்டோம், நாம் ஒளியின் மக்களாக இருப்போம், இறைவனை நாம் புகழ்வோம். எனவே நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம், உறுதியான செயல்களை செய்வோம். இவை நம்மை வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாமும் மாறுவோம், மற்றவர்களையும் மாற செய்வோம். இன்றைய நாள் உங்கள் குடும்பங்கள் அனைத்திற்கும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகிற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.